சுடிதார் டாப்புக்கு நம்ம வந்து லைனிங் வச்சு தைக்குவோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா குண்டூசி போட்டு தான் லைனிங்கு வைக்க முடியும்ன்ற மாதிரி நம்ம எல்லோரும் பண்ணுறோம். ஏன்னா குண்டூசி போட்டால் தான் நவராமல் இருக்கும், அதுக்காக குண்டூசி போட்டு லைனிங் வைக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஒன் சைடு பாருங்கள், நான் அடிச்சிட்டேன், இது வந்து ரன்னிங் போட்டுட்டேன் லைனிங் வச்சு. அடுத்த சைடு இன்னும் அடிக்காமல் இருக்குது பாருங்கள், இந்த சைடு அடிக்காமல் இருக்குது. இதை வந்து நான் குண்டூசி போடாமல் இது சுருக்கம் இல்லாமல் எப்படி தைக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்படி இருக்கு இல்லையா? இதை வந்து இப்படி ஒரு சைடு விட்டுருங்க. விட்டுட்டா அந்த சுருக்கம்லாம் போயிடும். போன பிறகு நீ விட்டு இதை அப்படியே மடிச்சுக்கோங்க. அடித்த சைடு மடிச்சுக்கோங்க, தைச்ச பக்கம் மடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பக்கம் அடுத்த பக்கம் நம்ம தைக்காமல் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் இப்படி நீ விட்டு மடிச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சுருக்கம் வராமல் நம்மளால் ரன்னிங் போட முடியும். பாருங்கள், இந்த பக்கம் சுருக்கம் இல்லாமல் அப்படியே ரன்னிங் போட்டுக்கலாம். இப்படி மடிச்சுட்டு அப்படியே தைக்கிறது தான். பாருங்கள், தைக்கிறேன் நான். பாருங்கள், குண்டூசி போடலை, மடித்து வச்சுருக்கேன். மடிச்சுட்டு இது அப்படியே ரன்னிங் போட போகிறேன் நான். ரன்னிங் போடும்போது இது என்ன ஆகுதுன்னா நழுவி போகாது, சுருக்கம் வராது, அப்படியே இருக்கும். மெயின் பீஸு லைனிங்கும் சேர்த்து ரன்னிங் போடுறேன். மடிச்சுட்டேன், ஆல்ரெடி மடிச்சுட்ருக்கேன். பாருங்கள், குண்டூசி எதுவுமே போட தேவையில்ல, சுருக்கமும் வராது. குண்டூசிக்காக வேண்டி நம்ம குண்டூசி இல்லைன்றப்ப நம்ம அதுக்காக தேடி இருக்கணும். இது மாதிரி தைச்சிங்கன்னா நம்மளுக்கு குண்டூசியும் இல்லாமல் சுருக்கமும் இல்லாமல் லைனிங் வைக்க முடியும். இங்கே பாருங்கள், தைச்சிட்டேன், தைச்சி முடிச்சாச்சு. ரெண்டு சைடும் ரன்னிங் போட்டுட்டேன். பாருங்கள், குண்டூசி எதுவும் போடலை. குண்டூசி போடாமல் லைனிங் வச்சு ரன்னிங் போடுறது இப்படி தான் போடணும். இப்படி போட்டால் நமக்கு சுருக்கம் வராது. பாருங்கள், அந்த சுருக்கம் எதுவுமே இல்லை. இப்படி தான் சுடிதாருக்கு ரன்னிங் போடணும்.